Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் மதுரைக்கார ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க. மதுரையில் இந்த மாதிரி தான் வெள்ளரிக்காய் இருக்கும்னு என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அவங்க ஊருக்கு போயிட்டு வந்தாங்களாம். எங்கள் ஊர் காய்ங்க, நாட்டுக்காய் பாருங்கள் வெள்ளரிக்காய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது எப்படிங்க அப்படியே சாப்பிட்டுலாம் இல்லைன்னு? ஆமாங்க, இது அப்படியே தான் சாப்பிடணும், கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ இதை நல்லா நம்ம வந்து தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இப்போ இதை வந்து நம்ம தோலெல்லாம் சீவ வேண்டாம். இதை இப்படியே நல்லா இப்படி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாதாரணமாக வெள்ளரிக்காய்க்கு வந்து உப்பு மிளகா அப்படியெல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இருங்க ஒன்றே ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதை அப்படியே சாப்பிட்லாங்க. கசக்குமா அப்படின்னு கேட்டால் ஆஹா கசக்காதுன்னாங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி வெள்ளரிக்காய், அப்புறம் நெல்லிக்காய், கொய்யாக்காய், கிரேப்ஸு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு காயெல்லாம் சாப்பிட ஆரம்பிங்க. வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு. தர்பூசணி மட்டும் இல்லை, இதையும் சாப்பிட்லாம். இதுதான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்க விஷயம். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் என்ன காய் ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.